அதாவது கழிவுகள் வெளியேற்றம் அது சம்பந்தமாக கூட நான் அந்த நேரம் என்னுடைய யாராவது என்னுடைய ஃபேஸ்புக்கில் போய் 2021 பார்க்கக்கூடியவர்கள் யாராவது இருந்தால், மெமரிஸுக்கு போயிருந்தால் பார்க்கக்கூடியவர்கள் இருந்தால் நீங்கள் பார்க்கலாம். கழிவேற்றுதல் சம்பந்தமாக பிரச்சனைப்பட்டிருக்கிறேன். வைத்தியசாலையில் உள்ள இளநியை வெட்டி கொண்டு காரில் MS வைத்து கொண்டு போகிறான் என்று சொல்லி கூட நான் ஃபேஸ்புக்கில் எழுதியிருக்கிறேன். அது தவிர பல வகையான பிரச்சனைகள், மெடிக்கல் ஆஃபீஸர் சம்பந்தமாக எல்லா விஷயங்களும் நான் நேரில் கதைத்தபடியாக தான் 2021 மார்ச் வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக என்ன டிரான்ஸ்ஃபர் அனுப்பினவர்கள், அதாவது நான் இந்த நிலைமைக்கு வர வித்துட்டவர்கள் தயாளினி மகேந்திரன் மற்றது கேதீஸ்வரன் ஆகிய வைத்தியர்கள். இவர்கள் என்னுடைய இ கோர்ட் எக்ஸாம், இபார் எக்ஸாம் கூட எழுதவிடவில்லை. என்னுடைய இன்க்ரிமெண்ட் கூட சைன் பண்ணவில்லை. என்னுடைய இன்க்ரிமெண்ட் ஃபார்மில் கூட எல்லா எழுதவுமே நான் ஒரு குறையானவன் என்று சொல்லி எழுதி என்னை பழி வாங்கி இருக்கிறார்கள். அதுக்குரிய ஆதாரங்கள் தாராளமாக என்னிடம் இருக்கிறது, தரலாம். அப்போதே நான் குரல் எழுப்பினேன். அப்போது என்னுடைய குரல் சின்ன குரல், மக்களின் குரலாக இருக்கவில்லை. இப்போது மக்கள் அதை புரிந்து கொண்டார்கள். இவர்களுடைய குரல்கள் நசுக்கப்பட்டு விட்டது. அது ரெண்டு தான் இதுக்குரிய முக்கியமான காரணம். அண்ணா, அந்த நேரம் என்னுடன் வேலை செய்த எல்லா வைத்தியர்களுக்கும் தெரியும் நான் எவ்வளவு சண்டை பிடித்து இந்த ஹாஸ்பிட்டலில் முன்னுக்கு முக்கியமாக அந்த புறாக்கூடாக இருந்த 2018 நான் போகும்போது எங்களுடைய ஏஎன்இ பில்டிங் வந்து ஒரு புறாக்கூடாக இருந்தது.
சரி, நான்
அது சம்பந்தமான கடிதங்கள் கூட எழுதியிருக்கிறேன், என்னிடம் உண்டு, தரலாம். உத்தியோகபூர்வமாக நான் எழுதிய 20க்கும் மேற்பட்ட முறைப்பாட்டு புத்தகங்கள் கடிதங்கள் என்னிடம் உள்ளன.
ஹலோ.
வைத்தியர் கேதீஸ்வரன், வைத்தியர் குகதாசன், வைத்தியர் தேவனேசன் இந்த 3 பேரும் அந்த நேரத்தில் இருந்தார்கள். வைத்தியர் குமாரவேல் போன்றவர்களுக்கு நான் தாராளமாக எழுதிய கடிதங்கள் என்னால் காட்டலாம். அவர்களுக்கு எல்லாரிடமே அதாவது எழுத்து மூலம் முறைப்பாடு செய்திருந்தேன். இங்கே ஏற்கனவே இருக்கிறது வந்து ஒரு 120 வேட்ஸும் ஒரு 160 வேட்ஸ் 2 ஜெனரேட்டர்கள் ஆல்ரெடி இருக்கின்றன. அவற்றுக்குரிய லைனை, அதாவது அந்த ஜெனரேட்டரில் இருந்து இந்த புது பில்டிங்கு லைனை 14 வருடமாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ கூட எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இப்போது ஜெனரேட்டர் வந்துவிட்டபடியால் 6ஆம் மாதம் 5ஆம் தேதி நான் ஸ்டார்ட் பண்ண வலிக்கிட்ட அந்த சர்ஜரி தியேட்டரை இப்போது கூட ஸ்டார்ட் பண்ணி இருக்கலாமே. மூன்றாவது ஜெனரேட்டர் வருகிறது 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 என்று ஏன் 15 வருடங்களாக கிட்டத்தட்ட அதாவது ப்ரொஜெக்ட் இனிஷியேட் பண்ணினது, அதாவது கன்செப்சுவலைசேஷன் சொல்றது, 15 வருடமாக இருக்கிற ஜெனரேட்டருக்குரிய லைனை இந்த புது பில்டிங்குக்கு எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் எடுத்துக்கொண்டே இருப்பார்கள், அதுல சந்தேகமே வேண்டாம். இந்த மருத்துவ மாபியாக்கள் என்னன்னு சொல்லி இவர்கள் என்ன சொல்வது என்றால், சாதாரணமாக இன்ஃபர்மேஷன் ஏசிமெட்ரி என்று சொல்வார்கள். அதாவது வந்து எனக்கு தெரிந்த நாலேஜ் வந்து இன்னொரு அதாவது வந்து பேஷண்ட்ஸுக்கு தெரியாது. உதாரணத்துக்கு நான் இப்போ செப்சிஸ் என்று சொன்னால் அந்த செப்சிஸ் என்றால் என்ன என்பதை தமிழில் விளங்கப்படுத்த வேணும். அதாவது உங்களுடைய குருதியில் பாக்டீரியாக்களோ வைரஸ்களோ பாக்டீரியாக்கள், அதாவது அப்படி சொல்லக்கூட ஒரு நோய் கிருமிகள் உங்களுடைய குருதியில் போயிருக்கின்றது, அதை சொல்லுவோம் நாங்கள் செப்சிஸ் என்று சொல்லி. அப்போ அது சம்பந்தமான விளக்கங்களை கூட நாங்கள் சொல்வதில்லை. அதை நாங்கள் மெடிசினில் சொல்லுவோம் இன்ஃபர்மேஷன் ஏசிமெட்ரி, மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனில் அதை சொல்லுவோம் இன்ஃபர்மேஷன் ஏசிமெட்ரி. அப்போது மக்களிடம் எங்களிடம் கேட்பார்கள், இது பாரிய பிரச்சனையா இல்லையா என்பதை. அதை நான் இல்லை இல்லை அது பிரச்சனை இல்லை, நீங்கள் போயிட்டு நாளைக்கு மருந்து குடித்து வாங்கன்னு சொல்லி உண்மையை கூட சொல்லலாம். யாராவது உங்களிடம் வெளிநாட்டுக்காரர்கள் இருக்கிறார்களா, இது சில நேரங்களில் உங்களை காலை கலட்ட வேண்டி வரும், அதனால் ஓட்டில் அட்மிட் பண்ணி 5 நாள் ஆன்டிபயோட்டிக் அடிக்கலாம் என்பது நான் உங்களை சில நேரத்தில் உங்களை வழி நடத்தலாம். அது மட்டுமல்ல, மெடிக்கல் மாஃபியா என்று சொன்னால் எங்களோட கோஆப்ரேட், அதாவது வந்து பிரைவேட் மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் வந்து தாராளமாக கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனில் இருக்கிற அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்து ஃபண்ட் பண்ணும். டிரெக்டாவோ இன்டிரெக்டாவோ ப்ரோக்ராம்ஸுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணவோ ஃபண்ட் பண்ணும். அப்படி ஃபண்ட் பண்ணுகின்ற சந்தர்ப்பங்களிலே அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் இந்த அதாவது எங்களோட ஹாஸ்பிட்டலை டவுன் ஆக்குவதற்குரிய மறைமுகமான வேலைகள் பார்ப்பார்கள். உதாரணத்துக்கு செக்யூரிட்டி கார்டு ஆக்களை வைத்து அடித்தால், உதாரணத்துக்கு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் ஒரு காலத்தில் செக்யூரிட்டி கார்டு வந்து ஒரு மனநோயாளியை அடிப்பது போன்ற ஒரு வீடியோக்கள் வந்திருந்தது. ஆனால் நான் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனாக இருந்திருந்தால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் அவர்களை எல்லாம் ரிமூவ் பண்ணியிருப்பேன். பேஷண்டில் அப்படி கை வைக்கல. இந்த வைத்தியசாலை என்பது பேஷண்ட்களுக்கானது, எங்களுக்கானது இல்லை. பேஷண்ட் தான் எங்களுடைய தெய்வம், அவர்களைத்தான் நாங்கள் அவரிடம் தான் படிக்கிறோம். அப்போ அப்படியான ஒரு விஷயங்களை வந்து நாங்கள் அனுப்பியிருக்கலாம். சாதாரணமாக நேஷனல் ஹாஸ்பிட்டலில், நேஷனல் ஹாஸ்பிட்டல் ஸ்ரீலங்காவில், அதாவது தேசிய வைத்தியாலய இலங்கையில் வந்து நாங்கள் யாருக்குமே செக்யூரிட்டி கார்டை வைத்து அடிக்கவில்லை, அடிக்க இயலாது. ஏனென்றால் நேஷனல் ஹாஸ்பிட்டலே கொளுத்தி விடுவார்கள். அந்த நிலைமைக்கு தான் இங்கே இருக்கிறது. ஆனால் அங்கே ஆடு மாடுகள் போல் மந்தைகள் போல் ஒரு சின்ன ஓட்டைக்குள்ளால் 12 மணிக்கு பார்க்க விடுவது, அது ஒரு பேஷண்ட் வெயிட்டிங் சிஸ்டம் ஒன்றை கொண்டு வந்திருக்கணும். 12 to 1 நீங்கள் வெயிட்டிங், பேஷண்ட் வெயிட்டிங் சிஸ்டம் உண்டு. அதாவது வந்து non health expectation of the public சொல்கிறது. அதாவது ஹெல்த் இல்லாமல் அதை சம்பந்தம், அதாவது ஹெல்த்துக்கு சம்பந்தம் இல்லாத எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் பப்ளிக் சொல்கிறது. அதை நாங்கள் இப்போவோ இன்னமோ செய்திருக்க வேண்டும். ஆனால் அதையெல்லாம் செய்யவில்லை. அதைத்தான் இந்த மெடிக்கல் மாஃபியா என்று சொல்வார்கள். கதைப்பதற்கு பல விடயங்கள் இருக்கிறது. நான் நீதிமன்றம் சம்பந்தமாக இந்த விடயத்தில் கதைக்க விரும்பவில்லை. சில நேரம் நீதிமன்ற அவமதிப்பு சம்பந்தமாக எனக்கு வழக்கு போடலாம். ஆனாலும் நொதர்ன் ப்ரொவின்ஸ் ஒடிட்டால் வந்து தாராளமாக சொல்லப்பட்டிருக்கிறது, சம்பந்தப்பட்ட வைத்தியர் வந்து எவ்வளவு களவெடுத்திருக்கிறார் என்ற சம்பந்தமாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அவர் எவ்வளவு களவெடுத்திருக்கிறார் என்பது சம்பந்தமான நொதர்ன் ப்ரொவின்ஸ் ப்ரொவின்சியல் ஆடிட்டே இருக்கிறது. ஒரு ப்ரொவின்சியல் ஆடிட் ரிப்போர்ட்டே இருக்கிறது. இப்போது நான் இப்போதுதான் மினிஸ்ட்ரிக்கு போனேன். இன்று ஒரு கடிதம் இருக்கவில்லை. இன்று நான் எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச ஐயா அவர்களை நான் இன்று சென்று சந்தித்தேன். அவர்களுடன் கலந்துரையாடினேன். இது ஒரு அடிப்படையான சாதாரணமான ஒரு கலந்துரையாடல் மட்டுமே. மக்களின் குரலாக இன்றிலிருந்து நான் என்னை மாற்றிக்கொண்டேன். மக்கள் என்ன சொல்வார்களோ அதை நான் செய்வேன். முக்கியமாக எங்களுடைய யூடியூப் தளங்களை பாவிக்கின்ற சுதந்திர ஊடகவியலாளருக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். நான் சாப்பிடாமல் இருந்து கூட உங்களுக்கு வீடியோ தந்திருக்கிறேன், உங்களை பார்க்க சொல்லியிருக்கிறேன். இவன் நான் கஷ்டப்பட்டிருக்கிற நேரங்களில் கூட, இவன் தண்ணி குடிக்காமல் இருக்கிற நேரங்களில் கூட 47 மணி நிமிடங்கள் தொடர்ந்து உங்களுக்கு நான் வீடியோ தந்திருக்கிறேன். உங்களுடைய 2000 வியூஸில் இருந்ததை 1,27,000 வியூஸுக்கு கொண்டு போய் விட்டிருக்கிறேன். ஆகவே உங்களுடன் நான் அன்புடன் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், எனது சம்பந்தமான தகவல்களை பாதி பாதியாக எழுதி நீங்கள் அதில் பிரபலம் அடைவதென்றால் அது உங்களுடைய விருப்பம் என்றால் தாராளமாக செய்யுங்கள். எனக்கு அது பிரச்சனை இல்லை. பட் உங்களுக்கு மக்களுடைய பார்வையில் நீங்கள் உங்களுடைய இதில் கெடுத்துக் வெளிநாட்டிலிருந்து கூட அழைத்து கேட்கிறார்கள், யூடியூப்பில் இப்படி பிழையாக எழுதுகிறார்கள் என்று. பொதுவாக மக்களுக்கு பொது அபிப்பிராயம் உண்டு. அந்த அபிப்பிராயத்தை தாங்கள் தயவு செய்து தங்களுடைய யூடியூப் நோக்கி திருப்ப வேண்டாம். நான் உங்களை எல்லாருமே அதிகமாக நம்பினேன், உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் சொன்னேன். நீங்கள் லைக் எடுக்கிறதாலேயோ உங்களோட வியூவாலேயோ உங்களுக்கு ஒரு காசு வந்தால் நாளைக்கு நான் செத்தால் கூட அந்த காசுகள் வந்து உங்களுக்கு பிரியோசனப்படட்டும். என்னால் அர்ஜுனா அண்ணாவால் தான் என்னுடைய 22வது 2200 வியூவர்ஸ் இருந்தது வந்து கிட்டத்தட்ட 1,37,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வரைக்கும் வந்திருக்குன்னு சொல்லி ஒரு அண்மையில் ஒரு நண்பன் சொன்னான். அப்போது நான் அவர்களை அண்ணா தம்பியாகவே பார்க்கிறேன். அதனால் வெளியிடுகின்ற விஷயங்களை சமூக நலன் சார்ந்து பக்குவமாக வெளியிடும் வரை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.